ஹாய், அதுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் முத்துக்குமரன். இது எதுக்கு இந்த வேலை? இந்த சேனலில் நம்ம நிறைய பேர்த்த பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோங்கிறத வாங்க போய் பார்க்கலாம்.
நான் பேசும் அனைத்தும் கற்பனையே, யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கமல்ல.
ఏమిటో చెప్పు.
తప్పకుండా తీరుస్తావుగా?
తప్పకుండా తీరుస్తాను. ఏమిటది?
ஒருவேளை கல்யாண மேடையில் இருக்கும்போதே கழுத்து பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டாங்களோ?
అనేక మంది అతిథుల సమక్షంలో వేద మంత్రాల సాక్షిగా అక్షింతలు పడుతుండగా అగ్ని ముందు కట్టాలి.
இந்த மாதிரி சமாச்சாரமெல்லாம் அக்னி குண்டத்தில் தான் வச்சு கட்டணும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. எனக்கு அக்னி குண்டமெல்லாம் தேவையில்லை, நீ மட்டும்தான் தேவை அப்படின்ட்டு அந்த பொண்ணு ஒத்த காலில் நிற்கிது.
నీతో నా పెళ్లి జరగడం ముఖ్యం కానీ అది ఎక్కడ జరగడం అనేది ముఖ్యం కాదు. కట్టు.
அந்த பொண்ணு தான் அவ்வளோ ஆர்வமாக இருக்குது. கட்டுவா அண்ணையா? பரவாயில்ல, ஒரு வழியை தாலியை கட்டிட்டாங்க.
వస్తాను రాజా.
என்ன அது வரமாட்டேங்குது?
என்னப்பா தாலி கூடைய ஏதோ சங்கிலி மாதிரி கட்டி விட்டீங்க. ஓ, கல்யாணமானால அவங்க விட்டு பெரிய மனசு இல்லாமல் அப்படியே கட்டி விட்டீங்களா? ஏன்னா தமிழ்நாட்டு பெண்கள் வந்து தாலியை கழட்ட மாட்டாங்க. அதனால அந்த பொண்ணு இங்கேயே தான் இருந்தாகணும். இல்லையே கட்டிங் மிஷின் எட்டு வந்தும் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
అప్పుడే తెచ్చి పారేస్తానని బెదిరిస్తోంది చట్టం.
இப்போ எங்கள் கொடுக்குற எக்ஸ்பிரஷனை பார்த்தா தாலியை கழட்டி வச்சுட்டு போங்கன்னு சொல்லுவான் போல. அதான் தமிழ் பெண்கள்ங்கிறது கட்டுறாங்க பாருங்க. அதுங்க செத்தாலும் பரவாயில்ல, தாலியை கழட்ட மாட்டேங்கிறாங்க.
కళకళలాడుతూ ఉంటుంది.
What a man. எனக்கு தெரிஞ்சு இந்த கட்டட வேலைக்கெல்லாம் இவர் கம்பி வேலைக்கு கூட்டிகிட்டு போயிடணும். என்ன கோர்ஸாக வளைக்கிறாரு. அப்படியே இன்னொரு கம்பியும் பிச்சிங்கன்னா வெளியே போயிட்டு வந்துடலாமே. ஏன் வெட்டி தலையை மட்டும் உள்ள விடுறீங்க? அவரு ஸ்ட்ராங்கா இல்லை ஜெயில் கம்பி வீக்கான்னு தெரியல. ஆனால் பார்த்தா செட்டை உடச்சிட்டாரு.
ஏன் டேவிட், நீங்க இவங்களை கல்யாணம் பண்ணிப்பீங்க? என்ன அந்த ஸ்டெப்னி சக்கரை மட்டும் சைடுல வச்சுக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்கன்னு சொன்ன.
ஓ, இதுதான் எக்யூப்மெண்ட் காமெடியா? ஏம்மா நீ என்ன மதுரை முத்து அண்ணாவை விட மோசமாக இருக்கிற? என்னை காரில் இருக்கிற ஸ்டெப்னி மாதிரி வச்சுக்கிறேன். அப்போ காரில் 4 வீல் இருக்குமே, அப்போ அவருக்கு 4 பொண்டாட்டியா?
தீபா, மஞ்சுளாவுக்கு முன்னாலேயே தான் சொல்றேன், ஒவ்வொரு ஆணோட வெற்றிக்கு பின்னாலையும் ஒரு பெண் இருப்பான்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
வேண்டாம், அந்த பொண்ணு நீ இன்னொரு தொடர்புல இருக்குன்னு கண்டுபிடிச்சதுனால இந்த டைலாக் விட்டுக்கிறியா?
ஆனா நான் சொல்றேன், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு முன்னாலதான் ஒரு பெண் இருக்கா.
அப்போ அந்த பொண்ணு கொஞ்சம் தள்ளி நின்றுருந்தா உன்னோட வெற்றிக்கு சைடில் ஒரு பொண்ணு இருக்குமா? இந்த பக்கம் இருந்தால் இந்த பக்கம் ஒரு பொண்ணு இருக்குமா?
என் எதிர்கால வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீயா இருக்கணும்னு தான் நான் நினைச்சேன்.
நீ ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருக்கணும்னு தான் பார்க்குற, ஆனால் நீ அவளை ஸ்டெப்னி மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற.
ஒவ்வொரு ஸ்டெப்பு நீயா, ஸ்டெப்பு நீ, ஸ்டெப்பு நீ, ஸ்டெப்பு நீயா தான் இருக்கணும்னு நினைச்சேன் ஒழிய உன்னை ஸ்டெப்னியா நினைக்கலமா.
ஸ்டெப்னியாக பார்க்கறது இல்லம்மா, நீ அவனை பார்த்தவர் அதே பெரிய தப்பு தான். நீ
என்ன ஸ்டெப்னியா நினைக்கல.
வெல்டன் டேவிட், நல்லா பேசுறீங்க.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
பரவாயில்ல, இது வெளிநாட்டு சூப்பர்மேன் பார்க்கல, பார்த்துருந்தாருன்னா கண்டிப்பாக தொங்கியிருப்பார் தூக்கில். சூப்பர்மேன் பரவாயில்ல, கொஞ்சம் ஏற்றி பிடிச்சிங்க, கொஞ்சம் மாற்றி பிடிச்சிருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு ஒருத்தருக்கு புத்திர பைக்கியமே போயிருக்கும். நம்ம ஊரில் கரண்ட் இருந்தால் கூட ஃபேன் இவ்வளோ ஸ்பீடாக சுற்றாது. இவர் சுற்றி விட்டதில்ல அந்த மனுஷனே அவ்வளோ ஸ்பீடாக சுற்றுறான். ஓ, சூப்பர்மேன் அவரு, ஸ்பைடர்மேன் மேடமா? எப்படா டிசியும் மார்வலும் ஒன்று சேர்ந்துச்சு? ஸ்பைடர்மேன் அவர் தான் சூப்பர்மேன், ஓகே. உன்னை விட்டாலும் அவர் தனியாக பறப்பார். நீ எங்க மூமெண்ட் போகிறன்ற பேரில் தனியாக போய் மூமெண்ட் போட்டுக்கிற கீழே விழுந்துருவ. பரவாயில்ல, கீழே விழுந்தாலும் கம்மு போட்டு தப்பிச்சிருவாங்க. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல்லைக்கான தட்டி விடுங்க. மறக்காம எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ வந்து மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.